வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து அயல்நாட்டு தொடர்புகள் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு ஔவையாருடைய வாக்கு ஒன்று இருக்குது. அதாவது அலை கடல் வழியாக, அந்த அலை இருக்கும் இல்லையா, அந்த கடலில், அந்த கடல் வழியாக போயாவது திரவியம் அப்படின்னா பொருள், பொருளை தேடிட்டு வா, அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம், எப்படியாவது போய் கடல் கடந்து போயாவது சம்பாரிச்சிட்டு வா அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போது இது வந்து அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் பொருளுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைக்கும் அந்த பொருளுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருக்குது. அந்த பழந்தமிழர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் சோம்பேறிகளாக இல்லாமல் உழைச்சி உழைச்சி வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற கருத்தோட விளங்கினவங்க. அவங்க மலைகளோட, காடுகளோட, கடலோட உறவாடி வாழ்ந்திருக்கிறாங்க. மேற்கு நாடுகளான கிரீஸ், ரோம், எகிப்து, அதே மாதிரி கிழக்கே சீனம், அப்புறம் எகிப்து, அப்புறம் பாலஸ்தீனம், மெசபடோமியா, பாபிலோனியா இப்படிங்கிற நாடுகளோடவெல்லாம் அந்த தமிழர்கள் வந்து வாணிக தொடர்பு வச்சுருக்கிறாங்க. வாணிகம்னா நமக்கு தெரியும், பொருள்களை ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது, இது மாதிரியான தொழிலை தான் நம்ம வாணிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த வாணிகத்தில் பார்த்திங்கன்னா தரை வழியாகவும் வாணிகம் பண்ணுவாங்க. நிலத்தின் வழியாக ஏதாவது வாகனங்களில் கொண்டு போகிறது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தமிழர்களுக்கு அந்த நிலத்தின் வழியாக, அதாவது தரை வழியாக நடந்த அந்த வாணிக தொடர்பை விட நீர் வழியாக, அதாவது கப்பல் வழியாக நடந்த அந்த வாணிக தொடர்புகள் தான் அந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்திலிருந்து கிடைச்ச அந்த ஏலம், லவங்கம், இஞ்சி, மிளகு இது மாதிரியான பொருள்களெல்லாம் மேற்காசிய நாடுகளில் ரொம்பவுமே மதிப்புடையதாக போற்றப்பட்டுச்சு. அந்த மேற்காசிய நாட்டு மக்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு ஏலம், லவங்கம், இஞ்சி, மிளகு மேலையெல்லாம் ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யூதர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த யூதர்களினுடைய ஆதி சமய தலைவரான மோசஸ் என்பார் தினமும் இறை வழிபாடு பண்ணிட்டு வருவாராம். அப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டு ஏலக்காயை பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த பழைய ஏற்பாடு அப்படிங்கிற நூல் குறிப்பிடுது. அந்த கிறிஸ்தவ சமயத்தில் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடுன்னு உண்டு. அதில் அந்த பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மோசஸ் வந்து கோயில் கட்டி வழிபாடு செய்தது கிமு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்போவே தமிழ்நாட்டுக்கு வேறு நாட்டோட அந்த வாணிக தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே போல் தென் அராபிய நாட்டு இளவரசி சேபா அப்படிங்கிறவ இஸ்ரேல் நாட்டு மன்னன் சாலமனை பார்க்க போனப்போ ஏலம், லவங்கம் இது மாதிரியான நறுமண பொருள்களையெல்லாம் ஒரு காணிக்கையாக கொண்டு போனதாக பழைய ஏற்பாட்டில் ஒரு குறிப்பு காணப்படுது. அதே மாதிரி அந்த சாலமன் ஆண்ட காலம் அப்படின்னு பார்க்குறப்போ கிமு ஆயிரம் அப்படின்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அதே காலகட்டத்தில் டயர் நாட்டு மன்னர் ஹீராம் அப்படிங்கிறவருடைய ஏவலின் கீழே அவர் அவர் வந்து சொன்னதுக்காக மூணு வருஷத்துக்கு ஒரு முறை சில மரக்கலங்கள் கீழே நாடுகளுக்கு வந்து பொன், வெள்ளி, தந்தம், குரங்குகள், மயில் தோகை, விலை உயர்ந்த ரத்தினங்கள் ஆகிய சரக்குகளை ஏற்றிக்கிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சாலமன் மன்னவனுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பொருள்கள் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த பெயர்களெல்லாம் இன்றைக்கி பார்க்குறப்போ நம்முடைய தமிழ் பெயர்களுடைய சிதைவுகள்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பொருள்கள் எல்லாமே பண்டைய தமிழகத்தினுடைய சேர நாட்டு துறைமுகங்கள்லேருந்து தான் ஏற்றுமதி ஆகியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பண்டங்களின் பெயர்கள் வேறு வேறு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு பேர் தான் அவன் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கும் பாபிலோனியாவுக்கும் இடையில் ஒரு பெரிய வாணிகம் நடந்திருக்குது. பாபிலோனியாவில் நிப்பூர் என்ற இடத்துல முரசு என்பவரும் அவர் மக்களும் நடத்தி வந்த காசு வணிகத்தில் கணக்கு பதியப்பட்ட அந்த களிமண் ஏடுகள் சிலவற்றில் பாபிலோனியர் தமிழக வணிகர்களுடன் கொண்டிருந்த அந்த பற்று வரவு, என்ன வரவு செலவு நடந்திருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி தமிழகத்துக்கும் எகிப்துக்கும் இடையே ஏற்பட்டிருந்த வாணிக தொடர்பு ரொம்பவுமே பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட எரித்திரிய கடலின் பெரிப்ளூஸ் அப்படிங்கிற நூலை டபிள்யூ எச் ஸ்காபி அப்படிங்கிறவர் பதிப்பிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அந்த பதிப்புரையில் கிரேக்க மக்கள் அநாகரிகத்திலிருந்து விழிச்சு விழிச்சு எழுவதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது அநாகரிகத்திலிருந்து அந்த கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியே எகிப்து பண்டைய இந்திய நாடுகளோட வணிக தொடர்பு கொண்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பண்டைய தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்களில் ரொம்பவுமே சிறப்பானவை மஸ்லின் துணின்னு சொல்கிறாங்க. ரொம்பவுமே மென்மையாக இருக்குமா. அதே மாதிரி ஏலம், லவங்கம் இது மாதிரியான நறுமணப் பொருள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக வணிகர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான நறுமணப் பொருள்களை மரக்கலங்களில் ஏற்றிட்டு போய் ஏடன் வளைகுடாவுக்குள்ளே வளைகுடாவுக்கு ரெண்டு புறமும் இருக்கக்கூடிய துறைமுகங்களில் இறக்கியிருக்கிறாங்க. பினீசியர் அல்லது அராபியர் என்ற அச்சரக்குகளை அந்த இடங்களில் அதை எடுத்துக்கிட்டு அங்கே எகிப்துக்கு எடுத்து சென்று எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தா, சுமேரிய தலைநகரமான சுமேரிய மன்னருக்கு ஒரு தலைநகரம் இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் ஊர்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து சந்திர பகவானுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கிறதாகவும் அந்த கோயில் இப்போ இடிஞ்சு அதனுடைய சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேக்கு மரத்துண்டு இருக்குது. அது இந்திய நாட்டு தேக்கு மரத்துண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அது கேரளாவிலிருந்து கொண்டு போனதுன்னு சொல்கிறாங்க. அந்த தேக்கு மரத்துண்டோடைய வயதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரள நாட்டிலிருந்து கிமு மூவாயிரத்துக்கு முன்னாடியே தேக்கு மரம் வந்து ஏற்றுமதி ஆயிற்று அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் பாபிலோனிய நாட்டில் பழங்கால ஆடைகள்னு சொல்லிட்டு ரெண்டு ஆடைகள் குறிப்பிடுறாங்க. ஒன்று மஸ்லின் துணி வகை, இன்னொன்று சிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மஸ்லின் அப்படிங்கிறது மிக மிக நுண்ணிய துணி வகைன்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான துணி வகைகள் தமிழ்நாட்டில் தான் நெய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துணி தமிழகத்திலிருந்து பாபிலோனியாவுக்கு ஏற்றுமதி ஆகியிருக்கணும். அதே மாதிரி சிந்து அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழில் கொடி அப்படின்னு பேர். அதாவது கொடி வந்து அன்னைக்கெல்லாம் துணியில் தான் இருக்கும். எனவே இந்த சொல்லும் துணியவே குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னடத்துலேயும் அந்த துளு மொழியிலையும் துணிக்கு சிந்து அப்படின்னு பெயர் வழங்குவது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த ஆடைகளானது தமிழகத்திலிருந்து பாபிலோனியாவுக்கு கடல் வழியாக தான் போயிருக்கணும். அது வந்து பாரசீகத்தின் வழியாக போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாரசீக மொழியில் சி அப்படிங்கிற எழுத்தொலி ஹீன் அப்படின்னு மாறும். பாரசீகத்தினுடைய வழியாக இத்துணி ஏற்றுமதி ஆகியிருந்தால் அதனுடைய பெயர் ஹிந்து என்று மாறி இருக்கணும். அப்படி இல்லாமல் அது பாபிலோனியாவில் சிந்து அப்படின்னதே சொல்லிட்டு இருக்கிறதுனால அது அது வந்து கேரளாவில் கேரளாவிலிருந்து அந்த துணியானது கடல் வழியாக நேராக பாபிலோனியாவுக்கு போயிருக்குது அப்படின்னு நம்ம யூகிக்கலாம். அப்போ சிந்து என்னும் சொல்லுக்கும் சிந்து என்னும் ஆற்றினுடைய பெயருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி கிரேக்கர்கள் வந்து தமிழகத்தோட வாணிகத்தில் இறங்கியது கிமு ஐந்தாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இந்த வாணிகத்தின் மூலமாக தமிழ் சொற்கள் பல தமிழ் சொற்கள் கிரேக்க மொழிக்கு போயிருக்குது. சோபோகிலிஸ், அரிஸ்டோபேனிஸ் முதலிய கிரேக்க அறிஞர்களுடைய நூல்களில் இதை வந்து நம்ம பார்க்க முடியுது. நம்ம அரிசின்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழ் சொல், அது வந்து கிரேக்க மொழியில் அரிசா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த மொழியில் இருந்த கருவா அப்படிங்கிற சொல் கார்பியன் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம இஞ்சி வேர்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஜிஞ்சி பேரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான சொற்கலப்புகள் எல்லாம் இந்த வாணிகத்தின் மூலமாகத்தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் தமிழகத்தினுடைய நறுமணப் பொருட்கள் சுவையாகவும் ஏனைய நாட்டு அந்த ஏற்றுமதி பண்டங்களுடைய பெருமையை விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் அதே மாதிரி தமிழகத்தினுடைய நறுமணப் பொருட்களுடைய பெருமையை கிரேக்கர்கள் மூலமாகத்தான் ரோமாபுரி மக்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கிபி முதல் நூற்றாண்டு வரையில் ரோமருடைய வாணிகம் பெருமளவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டோட அவங்க அந்த வாணிக தொடர்பு வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பழந்தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரோமாபுரியோட மேற்கொண்டிருந்த கடல் வணிகத்தில் நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ரோமாபுரியை சார்ந்த ஆசிரியர்கள் எழுதிய நூல்கள் மூலமாக தமிழகத்தினுடைய துறைமுகங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் பல துறைமுகங்களுடைய பெயர்கள் வந்து வேறு மாதிரி இருக்குது. நாம் சொல்கிற பேரை அவங்க வேறு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம முசிறின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து அந்த ரோமாபுரி ஆசிரியர்கள் எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா முசிறிஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பொற்காடு அப்படிங்கிறத பகரின்னு சொல்லியிருக்கிறாங்க. குமரி துறைமுகத்தை கொமாரின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழகத்தினுடைய கீழே கடற்கரை துறைமுகங்களான கொற்கையை கொல்சாயினும், நாகப்பட்டினத்தை நிகாமானும், காவிரி பூம்பட்டினத்தை கமரானும், புதுச்சேரியை பொதுகேனும், மரக்காணத்தை சோபட்மானும், மசூலிப்பட்டினத்தை மசோலியா அப்படின்னும் அந்த ரோமாபுரி நூல்கள் வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியை நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த வகையில் ரோம நாட்டோட மிகப்பெரிய அளவில் நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது, வாணிக தொடர்பு இருந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சேர நாட்டு கடற்கரையில் நிறைய துறைமுகங்கள் இருந்துச்சு இல்லையா, அதில் கிரேக்க நாட்டு கப்பல்கள் பெரிய அளவில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த பருவக்காற்று, அதாவது காற்று எந்த திசையில் போகும் அதுக்கு தகுந்த மாதிரி தானே கப்பல் படகு இதெல்லாம் செலுத்த முடியும், அதை வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த செல்வம் செலுத்த அந்த ரோமாபுரி பிரபுகள் முதலீடு செய்கிறதுக்கு பெரிய மரக்கலங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த வாணிகத்தோட வளர்ச்சிக்கேற்ப அந்த கப்பல்களுடைய எண்ணிக்கையும் மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்திய சமுத்திரத்தை கடந்து போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கப்பலெல்லாம் ஓட்டியிருக்கிறாங்க. எகிப்தியர்கள் செலுத்திய அந்த கப்பல்கள் சிலவற்றிற்கு ஏழு பாய்மரங்கள் வந்து விரிக்கப்பட்டிருந்தன அப்படிங்கிற செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தமிழகத்திலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பல வகையான பொருள்கள் வந்து ஏற்றுமதி ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புலி, சிறுத்தை, யானை, குரங்கு, மயில், கிளி, வேட்டை நாய்கள் இதெல்லாம் தமிழகம் ஏற்றுமதி பண்ணியிருக்குது. தமிழகத்து வேட்டை நாய்கள் தரத்தில் மேலானவை, ரொம்பவுமே சிறந்தது அப்படின்னு வெளிநாடுகள்லாம் அயல் நாடுகள்லாம் பாராட்டி இருக்கிறதா சொல்கிறாங்க. புலி மட்டும் ஒரு வேளை வட இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யானைகள் வந்து தமிழகத்தில் மட்டும்தான் உயிர் வாழ்ந்தன. அதனால் யானைகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு தமிழகத்திலிருந்து தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அயல் நாட்டை சார்ந்தவங்க சில பாம்பினங்களையும் தமிழகத்திலிருந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் ஏற்றுமதி செய்த சரக்குகளில் ரொம்பவுமே முக்கியமானவை லவங்கம், மிளகு, இஞ்சி, ஏலம், அரிசி, தேக்கு, சந்தனம் இதெல்லாம் இதெல்லாம் மர வகைகள். அப்புறம் அரிசி, ஏலம் இதெல்லாம் வேறு, இஞ்சி மிளகெல்லாம் வேறு. இந்த தேக்கு, கருங்காலி, சந்தனமெல்லாம் மர வகைகள்னு சொல்கிறாங்க. மிளகு, இந் இஞ்சி இதை ரெண்டையும் வச்சு மருந்து பொருள்கள்லாம் தயாரிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க.
அதே மாதிரி தமிழக தமிழகம் வந்து மேலை நாடுகளோட எந்த அளவுக்கு வாணிக தொடர்பு கொண்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம சங்க இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. தமிழர்கள் அந்த நாடுகளோட தேயிலை இது எல்லாம் இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. பல யவனர்கள் தமிழ்நாட்டு அரசருடைய அரண்மனைகளில் காவல்காரராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. அதே மாதிரி யவனர்கள் வந்து அந்த பாவை விளக்கெல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அந்த மேலை நாடுகளோட மட்டும் இல்லாமல் கீழே நாடுகளான சீனம், மலேசியா, சாவகம், வடபூர்ணியா நாடுகளோடவும் அவங்க வந்து தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி என்னென்னமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, சீனாவிலிருந்து பார்த்தீங்கன்னா பட்டு, இன்றைக்கும் சீனா பட்டுன்னு சொல்கிறோம். சர்க்கரை அங்கிருந்து தான் இறக்குமதி ஆச்சுன்னு சொல்கிறோம். அதை தான் சீனின்னு சொல்கிறோம். சீன கண்ணாடி, சீன கற்பூரம், இந்த மாதிரி சீனா கூடை, சீனா சட்டி, சீனா சுண்ணம், சீனா முத்து, இந்த மாதிரி நிறைய இறக்குமதியும் பண்ணியிருக்கு. சீனம் அப்படிங்கிற சொல்லோட பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் சொற்களும் கலந்து வருதுன்னு சொல்கிறாங்க. சீனப்பட்டு, சீன மல்லிகை, சீன மிளகு, சீன வங்கம், சீன வரிவண்டு, சீனா கற்கண்டு, இந்த மாதிரிலாம் வருது. அப்போ இது மாதிரியெல்லாம் அந்த தமிழர்களுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த சீன நாட்டோடவும் தொடர்பு இருந்திருக்கு, வாணிக தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் இடையில் கிமு மூணாம் நூற்றாண்டிலேயே பெரிய அளவில் வாணிகம் நடைபெற்று இருந்திருக்குது. தமிழகத்து ஊர்கள் சில பொருள்கள் உற்பத்தியில் சிறந்து விளங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டி நாட்டு முத்துக்களை பற்றி மெகஸ்தனிஸுங்கிற ஒரு ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி தாமிரபரணி, பாண்டிய கவாடம் ஆகிய இடங்களில் கிடைச்ச முத்து வகைகளும், மதுரையில் நெய்யப்பட்ட பருத்தி ஆடை வகைகளும் இந்த கௌடில்யருடைய அர்த்த சாஸ்திர நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உறையூர், தமிழ்நாட்டில் உறையூர் இருக்கு இல்லையா, அது வந்து பருத்தி நெசவில் பேர் பெற்று விளங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்து பண்டங்கள் எல்லாமே வடநாட்டுக்கு வங்கக்கடல் வழியாக போச்சு. தரை வழியாக போன வாணிகத்தை விட அந்த கப்பல் வழியாக போன வாணிகம் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தமிழர்கள் அந்த அயல் நாட்டோட கொண்ட தொடர்புகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. நீங்கள் புத்தகங்களை வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் நம்ம ஒரு பதிவில் சந்தி.